சப்பாத்தி செய்வாங்க. என்னது சப்பாத்தி வேணாம் ரோல் வாங்குறீங்களா? அதான் நானும் செய்கிறேன்னு சொன்னேன். பாருங்க, சப்பாத்தி கடையில் வந்து சப்பாத்தி வச்சு உள்ளே கிழங்கு அந்த பொரியல் கிரியெல்லாம் வச்சு ரோல் பண்ணி கொடுத்தா அந்த ரோல் வாங்கி சாப்பிட்றாங்க வீட்டில் உள்ளவங்களாம். நான் வந்து கஷ்டப்பட்டு மாவு பிசைஞ்சி உருட்டி அதை போட்டு வைக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. ஏன் அப்படி என்னன்னு தெரியல. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, உருளைக்கிழங்கு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணால் அது பண்ண வச்சுக்கோங்களேன், இது தொடுறதே கிடையாது. ஐயோ எனக்கு வேணாங்கிறது. இந்த டோமினோஸ் பீஸாக்காரன் அது மாதிரிலாம் வச்சுக்கோங்களேன், ஃபிங்கர் ஃபிங்கர் என்னமோ சொல்லுவாளுங்க, அதுக்கு பேர் என்னன்னு தெரியல. அதில் போ அங்கே பக்கம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பக்கெட் நிறையா கொடுப்பாங்க. அதை வந்து சாஸ் வச்சு ஒரு பக்கெட்டு கூட பக்கெட்டு ஃபுல்லாக இருக்கிறத அப்படியே தீர்த்து விட்ட வேண்டியது. நம்ம வீட்டில் உள்ளவங்க சிறு சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாம் தின்ற வேண்டியது. ஏன் அந்த அதே தான் நாளைக்கு வறுத்து வைக்கிறேன், அதே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நல்லது செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்புறம் பீச் பக்கம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ரோல் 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 ரோலாக பண்ணி வச்சுருப்பாளுங்க. அது வந்து நூற்றம்பது ரூபாயா ஒன்று. அதில் மிளகாத்தூள் போட்டு பண்ணுறது, அதை எண்ணெயில் ஃப்ரைஸ் பண்ணி ஃப்ரைஸ் பண்ணி வச்சு கொடுக்குறது, அது வந்து நூற்றம்பது ரூபா. ஒரு கிலோ உருளைக்கிழங்கு முப்பது ரூபா தான். ஆ அங்கே நூறுரூவா நூற்றம்பது ரூபா வாங்கி தீங்க. ஒரு கிலோ உருளைக்கிழங்கு முப்பது ரூபா தான். அது வீட்டில் செஞ்சு செய்கிற செஞ்சு நான் கொடுத்து நான் செஞ்சு தர சொ சொல்கிறது செஞ்சு கொடுக்குறேன் உங்களுக்கு. ஆ செஞ்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறேன் நான். அது திங்கிறது கிடையாது வீட்டில் உள்ளவங்க எல்லோரும். அப்புறம் இன்னொன்று பாருங்களேன், இதெல்லாம் கொடுமைன்னு பெரிய கொடுமை. அன்றைக்கி நான் வந்து சதுர்த்தின்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை செஞ்சேன் வீட்டில். நல்லா கொடி கொழுக்கட்டை ஏழை கொழுக்கட்டை செஞ்சுட்டு வச்சுருந்தேன். எல்லாருக்கும் கொடுத்தேன். ஐயா எனக்கு வேணாம், உனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணான்னு சிரிப்பாக சிரிச்சிச்சு. சரி நான் சாப்பிட்டு அக்கம் பக்கத்துலாம் கொடுத்து நான் சாப்பிட்டு போன வந்தேன். அந்த பக்கம் கடை பக்கம் போனோம் வச்சுக்கோங்களேன், மோமோஸ். ஆமாம், மோமோஸ்னு ஒன்று கொழுக்கட்டை மாதிரி வச்சுருக்காங்க, உள்ளே இது வச்சு அதை வாங்கி திங்கிறது. என்னதான் இதோ எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அதை வாங்கி திங்கிறது. அப்புறம் என்ன பண்ணுறது, பூரி போடுறேன்னு சொன்ன வச்சுக்கோங்களேன், பூரிலாம் எனக்கு வேண்டாம் அப்படிங்க வேண்டியது. கடை மேலே போயிட்டு வெளியில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ பெரிய பூரி இருக்கும், சோளா பூரி. அதுவும் அது சோளா மாவில் வந்து அதை திங்கிறது போயிட்டு. ஏன் நான் அழகாக பூரி சுட்டு தரேன், நம்ம வீட்டில் திங்க மாட்டேன். நான் ஆட்டில் செக்கில் ஆட்டின கல்லெண்ணெய் வாங்கி நான் வீட்டில் செய்கிறேன், தரமான எண்ணெயை. அது உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. கடையில் எத்தனை நாள் வச்சுருந்த எண்ணெயோ அது என்னென்ன பொருள் செஞ்சானுங்களோ அதில் என்னன்னு தெரியல. அந்த மாதிரி எண்ணெயில் வந்து செய்கிறீங்க, போகிறீங்க, வர்றீங்க. அப்புறம் கொலஸ்ட்ரால் ஆயிடுது, அது ஆயிடுது, எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, பிபி வந்துருச்சுன்னு சொல்கிற வேண்டியது. இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்க? ஆ வீட்டில் என்ன சு சத்தான பொருள் செய்கிறாங்களோ அதை சாப்பிட வேண்டியது. வீட்டில் வாங்கிட்டு வந்து செய்ய சொல்லி செஞ்சு சாப்பிடுங்க. அது பண்ணுறதில்ல நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லா என் என் வீட்லேயும் சரியில்லை அப்படின்னு கிடையாது, மோஸ்ட்லி எல்லா வீட்லேயும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அது என் வீட்டில் ரொம்ப அப்படி நடந்துகிட்டு இருக்குது. எனக்கு அப்படியே ஒரு இதாக கடுப்பாக இருக்குது. வீட்டில் செஞ்சாலும் செய்கிறது திங்கிறதுல அது இப்படி பண்ணுறதில்ல. ஆ சத்தான பொருள்லாம் வெளியில் போனால் மட்டும் வாங்கி திங்க வேண்டியது நிறையா நல்லா வாய்க்கு சரியா. அப்புறமா அங்கே பிடிச்சிக்கிட்டு இங்கே பிடிச்சிக்கிட்டு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது, தலை சுற்றுறது மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் சொன்னால் என்ன ஆகும்? அப்போ அனுபவிக்க வேண்டியதுதான் தின்னுபிட்டு.
ம். ஷோ கடவுள். என்ன சமையல் செய்யலாம் போகலான்னு ஒரு டென்ஷனாக இருந்துச்சுன்னா செய்கிறேன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஒரு டென்ஷன் ஏற்படுத்தி விட்றாங்க வீட்டில் உள்ளவங்க. அது வேணாம் இது வேணாம், அவங்க எங்கே ஆர்டர் பண்ணிக்கிறேன் இங்கே ஆர்டர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு. சரிங்க, அப்படியே எனக்கு ஒரு ஆர்டர் போடுங்க. இப்போ நான் செய்கிற மாதிரி மூடில் எனக்கு இல்லை, நீங்களாம் அங்கே ஆர்டர் பண்ணுறேன் இங்கே ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்க. அதனால் எனக்கு செய்கிற மாதிரி மூடு இல்லை. அதனால் எனக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் போட்டுருங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். மேட்ரு ஓவர் ஆயிடுது. எதுக்கு ஒரு ஆளுக்காக செஞ்சுக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு எனக்கு ஒரு ஆர்டர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போயிருக்கும். அப்புறம் என்னங்க பண்ணுறது? எல்லாம் திங்கிறாங்க, நம்மளும் திங்க வேண்டியதான். ஆ, பாம்பு திங்கிற ஊ ஊருக்கு போனால் நடுத்துண்டு நம்ம துண்டு உட்காந்துக்க வேண்டியதான் இலையில. அந்த மாதிரி உட்காந்துக்க வேண்டியதான். நம்ம தான் சொல்லி சொல்லி பார்க்குறோம், யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்மளும் அதே மாதிரி அவங்கள்ட்ட அவங்க கூட போய் நம்மளும் இறங்கிக்க வேண்டியதான். ஹாஸ்பிட்டலில் போய் நம்மளும் அவங்க செலவு வச்சாங்க, நம்மளும் ஒரு பக்கம் செலவு வைப்போம், அவ்வளோதான். வேறு என்ன பண்ண முடியும்? அப்படி பண்ண முடியும். ம், என்னத்த சொல்ல சொல்கிறீங்க? ஐயோ. சரி நண்பர்களே, இன்றைக்கு வந்து ராமநவமி. எல்லாரும் ராமர் கோயிலுக்கு போங்க. ராமர் கோயில் ராமரை வந்து நல்லா கும்பிடுங்க, சரிங்களா? வீட்லேயும் கும்பிடுங்க. கோயில் இருந்தால் கோயில் இல்லாத ஊருக்கு வீட்டிலே கும்பிடுங்க, சரிங்களா? ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் Amutha Surya. பாய். நம்மளுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நம்ம வீடியோவை வந்து முதல்ல பார்க்குறீங்கன்னா பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நம்ம வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும் உங்களுக்கு. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.